நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் என்ன செய்ய போறேன்? சகாயம் பண்ண போறேன். என்னால நீ பலப்படுத்தப்படு அப்படின்னு சொல்றாரு. அந்த பலத்தை என் கிட்ட இருந்து பெற்றுக்கொள். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன். வலது கரங்கிறது எப்பவுமே அத்தாரிட்டியை குறிக்கும், அந்த பராக்கிரமத்தை குறிக்கும். என்னோட அதிகாரம், என்னோட வல்லமையை கொண்டு நான் உன்னை என்ன செய்யறேன்? தாங்குகிறேன். இப்படி சொல்ற ஒரு நேசர், ஒரு தகப்பன் இருக்கும் போது நமக்கு ஏன் பயம்? நமக்கு ஏன் கவலை? நமக்கு ஏன் பாரம்? இல்லையா? ஒரு மனிதர் நம்மளை கூப்பிட்டு இப்படி ஆறுதல் சொன்னா அவரை நம்ம என்ன சொல்லுவோம்? ரொம்ப நல்லவர்னு சொல்லுவோம் இல்லையா? என்னை எவ்வளவு நேசிக்கிறாங்க, என்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோமே. நம்மை பார்த்து உலகத்தை படைத்த தெய்வம் சொல்லுகிறார், தகப்பன் சொல்லுகிறார், நீ திகைக்காதே, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துறேன், என் நீதியின் வலது கரத்தினால நான் உன்னை தாங்குறேன், உனக்கு உதவி நான் செய்யறேன். இதுதான் அவர் ஆறுதல் செய்கின்ற விதம். நீங்க இதை உங்க சிந்தனைகளுக்கு கொடுங்க. உங்க பிரச்சனைகள்ல உங்களால அந்த ஆறுதலை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பிரசன்னம் உங்க சிந்தனைகளுக்குள்ள நிறையிறத உங்களால பார்க்க முடியும். அவருடைய பிரசன்னத்தின் மூலம் அவர் ஆறுதல் செய்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.